திருவள்ளூரில் கொய்யாப்பழம் ஜூஸுக்கு விலையை விட ரூபாய் பதினெட்டு கூடுதலாக வசூல் செய்த விவகாரத்தில் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளருக்கு பதினைந்தாயிரம் இழப்பீடு வழங்க வேண்டும் என சூப்பர் மார்க்கெட்டுக்கு திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. திருவள்ளூர் அடுத்த காக்களூர் ஆஞ்சநேயபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ராஜா. இவர் கடந்த பிப்ரவரி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி திருவள்ளூர் வடக்கு ராஜவீதி தெருவில் உள்ள அலி சூப்பர் மார்க்கெட்டில் பாட்டிலில் அடைக்கப்பட்டிருந்த கொய்யாப்பழம் ஜூஸ் வாங்கினார். அந்த ஜூஸ் பாட்டிலில் எம்ஆர்பி விலை நூற்றி இருபத்தி ஐந்து இருந்த நிலையில் ஆனால் அவரிடம் நூற்று நாற்பத்தி மூன்று ரூபாய் என பதினெட்டு ரூபாய் கூடுதலாக வசூலித்தனர். இதனால் மார்க்கெட் மேலாளரிடம் கேட்டதற்கும் முறையான பதில் அளிக்காததால் பாதிக்கப்பட்ட வாடிக்கையாளர் எம்ஆர்பியை விட கூடுதலாக வசூல் செய்த பதினெட்டு ரூபாய் அளித்திடக் கோரி வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியுள்ளார். வக்கீல் நோட்டீஸ் அனுப்பியதற்கும் எந்தவித பதிலும் அளிக்காமல் அலி சூப்பர் மார்க்கெட் அலட்சியமாக இருந்து வந்துள்ளது. இதனால் பாதிக்கப்பட்ட நபர் திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றத்தில் கொய்யாப்பழம் ஜூஸ் எம்ஆர்பி விலையை விட கூடுதலாக வசூலித்ததற்கான ஜிபே மூலமாக பெற்றதற்கான தொகை விவரம் மற்றும் பாட்டில் எம்ஆர்பி ஜெராக்ஸ் நகல் வைத்து மூன்றரை லட்சம் ரூபாய் இழப்பீடு கேட்டு அலி சூப்பர் மார்க்கெட் மீது வழக்கு தொடுத்திருந்தார். இந்த வழக்கை விசாரித்த திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்ற தலைவர் லதா மகேஸ்வரி எம்ஆர்பி விலைப்பட்டியலை விட கூடுதலாக வாடிக்கையாளரிடமிருந்து வசூலித்த பதினெட்டு ரூபாய் திருப்பி அளித்திடும் மற்றும் அவரை மன உளைச்சலுக்கு ஆளாக்கியதற்கு பத்தாயிரம் ரூபாய், வழக்கு செலவிற்கு ஐந்தாயிரம் ரூபாய் என மொத்தம் பதினைந்தாயிரம் இழப்பீடு வழங்கிட அலி சூப்பர் மார்க்கெட்டுக்கு திருவள்ளூர் நுகர்வோர் நீதிமன்றம் உத்தரவிட்டது.